ஓம் சாமியே சரணமையப்பா. சபரிமலையில் பார்த்தீங்கன்னா மண்டல விளக்கு முடிஞ்சு மகர விளக்குக்கான சீசன் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இன்றைக்கான சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மண்டல விளக்கு முடிஞ்சு மகர விளக்கு பூஜைக்கான பூஜை வந்து இன்னையிலேருந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அதை பற்றி தான் ஒரு செய்தியை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இது போன்ற சபரிமலை தகவல்களுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட அப்டேட் கிடைக்கும். ஓகே, அது என்ன நியூஸ்னு இப்போ படிக்கிறேன் பாருங்கள். அதாவது சபரிமலையில் பார்த்தீங்கன்னா மண்டல விளக்கு மகர விளக்கு பூஜை சீசனையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை கடந்த மாதம் 16ஆம் தேதி திறக்கப்பட்டது. 17ஆம் தேதி முதல் மண்டல பூஜையை தொடங்கி வழக்கமான பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த 27ஆம் தேதி மண்டல பூஜை நடைபெற்றது. பக்தர்கள் 15 மணி நேரம் வரை நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். மண்டல பூஜை முடிவடைந்ததும் அன்றைய தினம் இரவு நடை சாத்தப்பட்டது. இந்த நிலையில் மகரவிளக்கு பூஜைக்காக சபரிமலை கோவில் நடை இன்று சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு திறக்கப்படுகிறது. இன்று முதல் வழக்கமான பூஜைகள் நடைபெறும். மண்டல பூஜை சமயத்தில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியதை போன்று மகரவிளக்கு பூஜைக்கும் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அதற்கான ஏற்பாடுகள் திருவாங்கூர் தேவசம் போர்டு செய்து வருகிறது. மகர விளக்கின் முத்தாய்ப்பு நிகழ்ச்சி அடுத்த மாதம் 15ஆம் தேதி மகர ஜோதி தரிசனம் நடைபெற உள்ளது. இதுதான் அந்த ஒரு முக்கியமான செய்தி. அதனால் ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகர விளக்கு பூஜை வந்து தொடங்குது. அதனால் எல்லோரும் சாமி தரிசனம் கிடைக்க வேண்டிக்கிறோம். ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.